ஏய், எங்களுக்கு இருக்கிற தகுதிக்கு எங்களுக்கு இருக்கிற திறமைக்கு நாங்க சண்டை போட வேண்டிய இடமே வேறடா. ஏய், எங்களுக்கு இருக்கிற தகுதிக்கு எங்களுக்கு இருக்கிற திறமைக்கு நாங்க சண்டை போட வேண்டிய இடமே வேறடா.
எங்களுக்கு இருக்கிற தகுதிக்கு நாங்க சண்டை போடுற இடமே வேறடா அப்படின்ற மாதிரி இந்த கொத்தடிமை சொல்றான். இவர் பெரிய ரெஸ்லரு, ரெஸ்லிங் மேனியால ஜான்சினா கிட்ட மட்டும் தான் சண்டை போடுவாரு. இவங்க கட்சியில ஏதாச்சும் மீட்டிங் நடத்தினாங்கன்னா அந்த மீட்டிங்ல பிரியாணி போட்டாங்கன்னா பிரியாணிக்கு சண்டை போடுற நாயி, டீ கடையில ஓசி டீயை கேட்டு சண்டை போடுற நாயி, ஹோட்டல்கள்ல ஓசி பிரியாணி கேட்டு ஹோட்டலுக்குள்ளேயே அங்க வேலை பாக்குறவங்க கிட்ட பாக்ஸிங் போடுற நாயி, பஜ்ஜி கடையில ஆயா கிட்ட பஜ்ஜியை வாங்கி தின்னுட்டு அந்த ஆயா காசு கேட்டதுன்னா வேட்டியை கைட்டி போட்டு சண்டை போடுற நாயி. இவனுக்கு பேச்ச பாத்தீங்களா? இவனுங்களுக்கு இருக்கிற தகுதிக்கு இவனுக்கு சண்டை போடுற இடமே வேறையாமா.
பேட்டை அருகே திமுகவினர் நடத்திய பொதுக்குழு உறுப்பினர் கூட்டத்தில் பிரியாணிக்காக அடிதடியில் ஈடுபட்டதால் கூட்டத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி திமுக எதிர்கட்சியா இருக்கும் பொழுது இந்த உடன்பிறப்புகளா இருக்கக்கூடிய உளுத்தம்பருப்புகள் ஒரு ஹோட்டல்ல ஓசி பிரியாணி கேட்டு ஹோட்டல் ஊழியர்கள் கிட்ட பாக்ஸிங் போட்டானுங்க. அது அந்த நேரத்துல பெரிய அளவு பிரச்சனையா போச்சு. அப்போ இவங்களுடைய ஓனரு ஹோட்டல் ஓனர் கிட்ட மன்னிப்புலாம் கேட்டாரு. அதெல்லாம் இந்த ஊபிஸ்களுக்கு மறந்து போச்சா?
திமுக உறுப்பினரான திமுக உறுப்பினர்கள் இரண்டு மூன்று பேர் சென்று அங்கு உள்ள கடை கடையின் உரிமையாளரிடம் இவர்கள் தகராறில் ஈடுபட்டதுடன் அங்கு பிரியாணியை அவர்கள் பணம் இல்லாமல் தருவதற்காகவும் முயற்சி செய்திருக்கிறனர். இந்த இதில் நடைபெற்ற வாக்குவாதத்தில் அந்த உணவகத்தின் உரிமையாளரை அங்கு வந்திருந்தவர்கள் தாக்கியதுடன் அவர்கள் அந்த கடையின் சட்டரையும் இழுத்து மூடிவிட்டு சென்றனர்.
இந்த உடன்பிறப்புகளா இருக்கக்கூடிய உளுத்தம் பருப்புகள் இருக்கானுங்க இல்லையா, இவனுங்க எப்ப பார்த்தாலும் வீர் சாவர்கர் மன்னிப்பு கேட்டாரு, மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டே இருப்பானுங்க. ஆக்சுவலா வீர் சாவர்கரை விட இவங்களோட ஓனரும் இவங்க ஓனரோட ஓனரும் இவங்களாம் தான் அதிக முறை மன்னிப்பு கேட்டிருக்காங்க.
திருவள்ளூர் மாவட்டம் கிழக்கு மாவட்ட திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டத்தில் பிரியாணியில் பீஸ் இல்லாததால் கடுப்பான நிர்வாகி கோபமடைந்தார். தகாத வார்த்தைகளால் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட காட்சி வெளியாகியுள்ளது.
கும்மிடிப்பூண்டி பேருக்கு பிரியாணி கொடுக்கிறதா சொல்லி குஸ்காவா கொடுக்குறீங்க என காட்டமாக தெரிவித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். ஒரு கட்டத்தில் வாக்குவாதம் தள்ளுமுள்ளாக மாறியது. மோதல் வெடிக்கவே அங்கு வந்த செய்தியாளர்கள் வீடியோ எடுப்பதைக் கண்டு சுதாரித்துக் கொண்ட திமுக நிர்வாகிகள் அங்கிருந்து கலைந்து சென்றனர்.
ஏதோ ஒரு திமுக மீட்டிங்ல இந்த உளுத்தம் பருப்புகளுக்கு திங்கிறதுக்கு பிரியாணி போட்டிருக்காங்க. அந்த பிரியாணில பீஸ் இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லி பிரியாணின்னு சொல்லி குஷ்காவா போடுறீங்கன்னு கேட்டு கேவலம் சோத்துக்கு அடிச்சுக்கிட்டானுங்க. அதுவும் பப்ளிக்ல அசிங்க அசிங்கமா திட்டிக்கிட்டு சண்டை போட்டிருக்கானுங்க. இதுல இவனுங்களுக்கு இருக்கிற தகுதிக்கு சண்டை போடுற இடமே வேறையாமா. கேடுகட்ட கேவலமான வரலாறுகளை வச்சுக்கிட்டு இவனுங்களுக்கு பேச்ச பாருங்களேன், எப்படி வாய் கிழிய கிழிய பேசுறானுங்க பாருங்களேன்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். கவுண்டமணி கிட்ட எப்படி செந்தில் அடி உதை மிதி வாங்காம இருக்க மாட்டாரோ அதே மாதிரி நம்முடைய ரங்கராஜ் பாண்டே கிட்ட வாயில மிதி வாங்காம இருக்க மாட்டாரு நம்முடைய பக்கா பியூர் ஜேர்னலிஸ்ட் மாதேஷ். அது எப்படிதான் செருப்பால அடி வாங்குறதுக்கு வாரத்துக்கு ரெண்டு முறை சாணக்கியா வாசல்ல நிக்கிறாரோ, மாசத்துக்கு ஒரு முறை அறிவாலய வாசல்ல நிக்க வேண்டியது, வாரத்துக்கு ரெண்டு முறை சாணக்கியா வாசல்ல நிக்க வேண்டியது. இதுல அவர் எடுக்கக்கூடிய இன்டர்வியூஸ்ல திமுகக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி கேள்வியை கேட்டு திமுகவை அடி வாங்க வைக்கிறது. அதுக்கு தனியா சைட்ல கட்டிங் வேற.
தமிழகத்துல இருக்கக்கூடிய முக்காவாசி ஊடகவாதிகள் இப்படிதாங்க இருக்காங்க. இந்த ஊடகவாதிகளுக்கே நல்லாவே தெரியும் இந்த இடத்துல திமுக பண்ணது தப்புதான்னு. அது தப்புதான்னு தெரிஞ்சிருந்தாலும் திமுகவுக்கு கூஜா தூக்குற மாதிரி கேள்வி கேட்டு திமுகவை அடி வாங்க வைக்கிறது. திமுகவினர்களே, நீங்க எங்களை கூட நம்பிடலாம், ஆனா நாங்கெல்லாம் ஊபிஸ்கள், நாங்களாம் திமுக கொத்தடிமைகள் அப்படின்ற மாதிரி காட்டிக்கிற ஊடக பொறிக்குகளை மட்டும் நம்பிடாதீங்க. அவனுங்க சிரிச்சுக்கிட்டே உங்களெல்லாம் புதக்குழியில தள்ளிடுவானுங்க. அதுக்கு சூப்பர் எக்ஸாம்பிள் நம்ம மாதேஷ் தான். ரீசெண்டா பாண்டே அவர்களை இன்டர்வியூ எடுக்கும் பொழுது எப்பொழுதும் போல திமுகவுக்கு சொம்படிக்கிற மாதிரி ஒரு கேள்வியை இவர் கேட்டிருப்பாரு. அண்ணாமலை ஐபிஎஸ் ஆனதுக்கு காரணம் திராவிடம் தான், உங்களை படிக்க வச்சதுக்கு காரணம் திராவிடம் தான், நீங்க பேசுறதுக்கு காரணமே திராவிடம் தான் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டிருப்பாரு. சும்மாவே நம்முடைய பாண்டே அவர்கள் மாதேஷை போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துவாரு. அப்படி இருக்கும் பொழுது இத மாதிரிலாம் கேள்வி கேட்டா பாண்டே என்ன பண்ணிருப்பாரு, எப்படி போட்டு பொளந்து எடுத்திருப்பாரு. திமுகவை போட்டு பொளக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இத மாதிரி கேள்வி கேட்டா நம்ம மாதேஷனுடைய வாயிலையும் நாலு மிதி மிதிச்சிருப்பாரு. அந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க இங்க சைட்ல போடுறேன், அதை ஃபர்ஸ்ட் பாத்துருங்களேன்.
திரு மனோ தங்கராஜ் தமிழ்நாட்டின் அமைச்சர் பேசுனதை பாத்தீங்களா? ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு, ட்விட்டர் பதிவுல போட்டிருந்தாரு.
என்னன்னு என்னன்னு
ஆஹ் ஒரு ஐபிஎஸ் ஆக்கியது திராவிடம், திரு அண்ணாமலை போன்றவரை படிக்க வச்சு ஐபிஎஸ் ஆக்கினது திராவிடம்.
ம் என்ன பண்ணுச்சு அவருக்கு? என்ன பண்ணுச்சு?
ஆமா, திராவிட இயக்கம் தான் நம்மளை எல்லாம் படிக்க வச்சது.
உங்களை படிக்க வச்சு சொல்லிக்கங்க. நான் என்ன செஞ்சேன்? அண்ணாமலை என்ன செஞ்சாரு? அண்ணாமலை எங்க படிக்க வச்சாரு சொல்லுங்க. அண்ணாமலை ஐபிஎஸ் ஆனதுக்கும் திராவிடத்துக்கு என்ன சம்பந்தம் சொல்லுங்க. போற போக்குல பூரா வந்து நீ பிச்சைக்காரன் பூரா வந்து டிகிரி வாங்கிட்டான்னு சொன்னாரு திரு ஆர் எஸ் பாரதி. அத மாதிரி சொல்லிட்டு போறதுக்கா? கண்ட கண்டவெல்லாம் வந்து டிகிரி பட்டம் போட்டுக்கான்னு சொல்லிட்டு போறதுக்கா?
இல்ல, அந்த ஸ்டேட்மெண்ட் சார் சார் ரெண்டு ஐம்பத்தி ஆறு ஆண்டு காலம் ஐம்பத்தி ஆறு ஆண்டு காலம் இன்னமும் திமுக அதிமுக தான் மாறி மாறி நாட்டை ஆண்டிருக்கிறது சார்.
நாங்க போட்ட என்ன சொல்ல வரீங்க? சரிங்க, அவர் ஐபிஎஸ் நீங்க என்ன பண்ணீங்க? சரி, அவர் பக்கத்து வீட்டுக்காரர் ஏன் ஐபிஎஸ் ஆகல? திராவிடம் என்ன பண்ணுச்சு? அண்ணாமலை வந்து ஐபிஎஸ் ஆயிட்டாரு. அண்ணாமலைக்கு அடுத்த வீட்டுக்காரர் ஐபிஎஸ் ஆகல. திராவிடம் என்ன பண்ணுச்சு? இவர் படிச்சாரு ஆனாரு, பக்கத்து வீட்டுக்காரர் படிக்கல ஆகல. நீங்க என்ன பண்ணீங்க? இடையில உட்காந்து திராவிடம்ன்றீங்க. திராவிட தமிழ்நாடு போய் அத்தனை பண்ணும்ல. தமிழ்நாடு அத்தனை ஐபிஎஸ் ஆனாங்களா? ஒரு வருஷத்துக்கு எத்தனை ஐபிஎஸ் போறாங்க தமிழ்நாடு இருந்து? அவர் அவர் ஐபிஎஸ் ஆக்கி திராவிடம். என்ன இப்போது ஸ்டிக்கர் ஓட்டுறதுக்கு ஒரு அளவு வேண்டாமா?
இது ஸ்டிக்கர் இல்ல சார்,
அண்ணாமலை ஐபிஎஸ் ஆக்கியது, அண்ணாமலை ஐபிஎஸ் ஆக்கி திராவிடம் என்றால் அண்ணாமலைக்கு அடுத்த வீட்டுக்காரர் ஐபிஎஸ் ஆக்காது ஏன்?
திராவிட இயக்கங்கள் நாட்டை ஆண்டது, நாட்டை ஆண்டது, ரெண்டு கட்சிகள் நாட்டை ஆண்டது.
ஏன் ஆக்கல? நாட்டை ஆண்டது ஓட்டை பிரிச்சு அதெல்லாம் அப்புறம் வைங்க.
ஆமா ஆ
நான் சொல்லுவாங்க அண்ணாமலையை நீங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட், நான் மத்தவங்கள விடுங்க, நான் ஆர் எஸ் பாரதி வேணாம் நீங்க
ஆமா, நான் இவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட், மனோ தங்கராஜ் அமைச்சர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் தான் நான் சொன்னேன்.
சரிங்களா? அப்படி அப்படி ஓடிடுங்க.
ஆமா,
இந்த பக்கம் நான் திருப்பி போறேன். இப்ப திரு மனோ தங்கராஜ் நான் வைக்கிறேன்.
அப்படி ஓடல நான் சார்.
ஆமாங்க, ஏங்க நீ நான் ஆர் எஸ் பாரதி சொன்னதுக்கு அந்த ஸ்டேட்மெண்ட் விட்டுருங்க நீங்க, நான் விட்டேன்.
சார் நான் திமுக ஆட்சி மாறி மாறி இந்த நாட்டை ஆளும் போது தான் நான் படிச்சேன், நான் வளர்ந்தேன் சார், நான் மேல வந்தேன் சார்.
அதுக்கு என்னங்க விஷயம்?
அதனாலதான் திராவிட இயக்கம்னு சொன்னேன் சார்.
பாஜக ஆட்சி ஆளும்போது தான் நம்ம வந்து ஆட்சியில் உட்கார்ந்து இருக்கிறோம். என்ன செய்வீங்க நீங்க? அப்ப வந்து உங்களை வந்து செல்வா கூட வச்சுக்க பாஜக ஒத்துக்குவீங்களா? இன்னைக்கு பாஜக ஆட்சி இந்தியாவில் நடக்குது.
ம்,
நீங்க ஆதன் தமிழ் இன்னைக்கு ஓகன் வந்திருக்கான பாஜக ஆட்சி ஒத்துக்கிடுவீங்களா? சொல்லுங்க. இல்லன்னு சொல்லுங்க, ஆமா சொல்லுங்க.
அது எப்படி ஒத்துக்க முடியும்?
அப்புறம் எப்படி அவர் ஒத்துக்கிடுவாரு?
ம்,
எப்படி ஒத்துக்க? நீங்க ஆதன் தமிழ்ல உட்கார்ந்ததுக்கு பிஜேபி காரணம் இல்ல, அவர் ஐபிஎஸ் ஆனதுக்கு வந்து திராவிடம் காரணம். சரி, அவர் ஐபிஎஸ் காரணம் திராவிடம் காரணம். அவர் அடுத்த வீட்டுக்கார ஆளு ஏன் அவர் திராவிடத்துல இல்லையா?
வாத்தியார் எல்லாருக்கும் தான் பாடம் எடுக்கிறாங்க, எல்லாருக்கும் தான் சொல்லி கொடுக்குறாங்க.
ஆஹ் அவ்வளவுதான்.
அதெல்லாம் எந்த குழந்தை நல்லா படிக்குதோ மேல வருது.
புரிஞ்சிருச்சா? புரிஞ்சிருச்சு, அவ்வளவுதான்.
ஆ
அப்ப படிச்சு உழைச்சு வந்தது அண்ணாமலை, நீங்க இல்ல. அதை புரிஞ்சுக்கங்க. அந்த கிரெடிட் எடுத்து நீங்க வச்சுக்காதீங்க. நீங்க திராவிடம் கொடுத்தா எல்லாரும் எல்லோருக்கும் எல்லாம் என்றுதான் ஆட்சி. அதான சொன்னார் தமிழக முதலமைச்சர்.
சரி,
என்ன சொல்லுங்க, எல்லாருக்கும் எல்லாருக்கும் ஐபிஎஸ் ஆக்குனீங்களா? தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை பேர் ஐபிஎஸ் சொன்னீங்களா? அப்ப அவன் படிச்சா அவன் வர்றான், அவன் உழைச்சா அவன் வர்றான், ஒவ்வொருத்த அவன் உழைப்புல வர்றான்.
இல்ல சார்,
நீங்க என்ன பண்றீங்க?
அமைச்சர் மனோ தங்கராஜ் வியூ என்ன இருக்குன்னா, நான் அந்த காலகட்டங்கள்ல இதெல்லாம் நடந்தது, இப்படி படிச்சு இப்படி மேம்பட்டு வந்தாரு.
அதுதாங்க நான் சொல்றேன்.
இன்னைக்கு அவரை கூட்டு வந்து உட்கார வச்சுட்டு மறுபடியும் அவர் ஆடு மாடு நான் வந்து
நான் திரு மனோ தங்கராஜுக்கே வச்சுக்கோங்க, உங்களுக்கே வச்சுக்கோங்க. நீ மனோ தங்கராஜ் அமைச்சரா இருக்கிறது மத்தியில பிஜேபி ஆட்சியில் இருக்கிறனால தான். ஒத்துக்கிடுவாரா?
அது எப்படி முடியும்?
எப்படி ஏன் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு? அதுக்கு என்ன சம்பந்தம்? அப்புறம் இதுக்கு என்ன சம்பந்தம்?
தமிழ்நாட்டுல பிஜேபிக்கு பெருசா ஓட்டே போட மாட்டாங்க சார்.
ஏங்க இந்தியால அவங்க தான் ஆட்சியில் இருக்காங்க, நீங்க இந்தியாக்குள்ள தானே இருக்கீங்க.
ரைட்டு சார், ஆமா இந்தியாவுக்குள்ளதான் இருக்கு.
அப்புறம் என்னங்க? அப்ப தமிழ்நாட்டுல ஆட்சியில் இருக்கிறவங்க வந்து உங்களுடைய நீங்க உங்க முன்னேற்றத்துக்கு காரணமா இருக்கணும். ஆல் இந்தியால ஆட்சியில் இருக்கவங்க உங்க முன்னேற்றத்துக்கு காரணமா இருக்க கூடாதா? ஏதாவது லாஜிக் வச்சு பேசுங்க. சும்மா போற போக்குல அடிச்சுட்டு எங்க அண்ணன் அரசு வர மாதிரி பேசக்கூடாது.
கடைசியில முடிக்கும் போது பாருங்க, ஆர் எஸ் பாரதிக்கு ஒரு கொட்டு. அப்போத்துல இருந்து இப்போ வரைக்கும் இந்த திமுக காரர்களும் திமுகவுக்கு கூஜா தூக்கக்கூடிய மாதேஷ் அண்ணா மாதிரி இருக்கக்கூடிய ஊடகவாதிகள் பண்றது இதுதான். எல்லாத்துக்குமே காரணம் திராவிடம் தான். நம்ம படிக்கிறதுக்கு, எழுதுறதுக்கு, இத மாதிரி பேசுறதுக்கு, ஏன் இந்த பேண்ட் சட்டை ஜட்டி போடுறதுக்கெல்லாம் காரணம் திராவிடம் தான் அப்படின்ற மாதிரி கூச்சப்படாம நான் கூசாம பேசிக்கிட்டே இருப்பாங்க. சொன்ன கருத்தையே சொல்லிட்டே இருப்பாங்க. நீங்க சொல்ற விஷயத்துக்கு லாஜிக்கான பாயிண்ட் ஏதாச்சும் சொல்லுங்க, ரீசன் சொல்லுங்கன்னா ஒருத்தனும் வாயை திறந்து சொல்றது கிடையாது. ஆனா எப்ப பார்த்தாலும் இந்த திராவிடத்தை வச்சுக்கிட்டு பேச வேண்டியது, திராவிடத்துக்கு முரட்டுத்தனமான முட்டுகளை கொடுக்க வேண்டியது, எல்லாத்துக்குமே காரணம் திராவிடம் தான் சொல்றாங்க இல்லையா? சரி, அந்த திராவிடம்னா என்ன, திராவிடத்துக்கான மீனிங் என்ன? இந்த ஒரு கேள்விக்கு இத மாதிரி இருக்கக்கூடிய மாதேஷண்ணா மாதிரி இருக்கக்கூடிய ஊடகவாதிகள் இது வரைக்கும் ஒரு வாட்டியாச்சும் பதில் சொல்லியிருக்காங்களா? எத்தனை பேரு திராவிடம்னா என்னன்னு கேள்வி கேட்டிருக்காங்க. ஆனா இவங்கெல்லாம் அதுக்கான பதில சொல்லியிருக்காங்களா? இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயத்தை பத்தி நம்ம கண்டிப்பா பேசியாகணும். இந்த திமுக காரங்க, திராவிட சித்தாந்தவாதிகள், அவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஊடக பொறுக்கிகள், இவங்களாம் என்ன சொல்றாங்க? எப்ப பார்த்தாலும் என்ன சொல்றாங்க? எல்லாத்துக்குமே காரணம் திராவிடம் தான், நம்மளை படிக்க வச்சது திராவிடம் தான், அண்ணாமலை ஐபிஎஸ் ஆனதுக்கு காரணம் திராவிடம் தான், இது மாதிரிலாம் சொல்றாங்க இல்லையா? ஓகே, இப்ப நாம அந்த ஒரு விஷயத்தை மட்டுமே வச்சு பார்க்கலாமே. இது வரைக்கும் இந்த திராவிடத்தால தமிழகத்திலிருந்து எத்தனை ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க? இவங்க எப்பவுமே வடக்குல இருக்கக்கூடியவர்களை பார்த்து என்ன சொல்லுவாங்க? அவன் பான் பராக் வாயன், பீடா வாயன், பானிபூரி விற்கிறான், பீகார்ல இருக்கிறவங்க எல்லாருமே தற்குறிகள் அப்படின்ற மாதிரி தானே இவங்க சொல்லிட்டே இருப்பாங்க. முக்கியமா இந்த உடன்பிறப்புகளா இருக்கக்கூடிய உளுத்தம்பருப்புகள் அப்படித்தானே பேசுவாங்க. அப்படி இவங்க கேலி கிண்டல் பண்ணக்கூடிய பீகார்ல இருந்து தான் அதிகமா சிவில் சர்வீஸ் ஆபீசர்ஸ் எல்லாம் வராங்க. ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாம் அங்கிருந்து தான் நிறைய பேர் வராங்க. அங்கதான் ஒண்ணுமே இல்லையே, அங்க இருக்கக்கூடியவர்கள் தான் பானிபூரி விற்கிறாங்க, அவங்க பீடா வாயனங்களா இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்றீங்களே. ஆனா அங்கிருந்து தான் நிறைய ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் எல்லாம் வராங்க.
இங்க தமிழகத்துல இருந்து எத்தனை பேர் வெளியே வராங்க? வருஷத்துக்கு எத்தனை பேர் வராங்க? அதை கொஞ்சம் சொல்லுங்களேன். இவங்கள மாதிரி ஆட்களுக்கு வெறும் வாய் தான், வாய் மட்டும் தான் இருக்கே தவிர மிச்சம் எதுவுமே கிடையாது. மத்தவங்களை கிரிட்டிசைஸ் பண்ண வேண்டியது, மத்தவங்களை பார்த்து பொறாமப்பட வேண்டியது, அடுத்தவங்க வீட்டுல என்ன நடக்குதுன்றதை பார்க்க வேண்டியது, அடுத்தவங்க வீட்டுல என்ன நடக்குது அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் ப்ரோக்ராம் வந்ததுன்னா அதை உட்கார்ந்து பார்க்க வேண்டியது. இப்படிதான் இவங்க இருக்கிறாங்களே தவிர, இப்படிதான் இந்த தமிழக மக்களை திராவிட கட்சிகள் மாத்தி வச்சிருக்கே தவிர, படிக்கணும், படிச்சு முன்னேறணும், சொசைட்டில ஒரு பெரிய ஆளா வரணும் அப்படின்ற மாதிரிலாம் இந்த திராவிடம் தமிழக மக்களை அப்படி ஆக்கவே இல்லை. அண்ணாமலை ஐபிஎஸ் ஆனதுக்கு காரணம் திராவிடம்னா, அண்ணாமலை மாதிரியே எத்தனை இளைஞர்கள் இருக்காங்க, அவங்க எல்லாம் என்ன ஆனாங்க? அவங்களாம் ஏன் ஐபிஎஸ்ஓ ஐஏஎஸ்ஓ ஆகல? இந்த விசிகா தலைவர் ஒரு முறை சொன்னார் இல்லையா, உட்கார்ந்து ஆறு மாசம் படிச்சா ஈஸியா ஐஏஎஸ் ஆயிரலாம், ஐபிஎஸ் ஆயிரலான்னு. அப்படி உங்க கட்சியில இருந்து எத்தனை பேர் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆயிருக்காங்க? அதான் ஆறு மாசம் உட்கார்ந்து படிச்சா ஆயிரலாம் இல்லையா? எத்தனை பேரை நீங்க ஆறு மாசம் உட்கார்ந்து படிக்க வச்சிருக்கீங்க? நீங்க முரட்டுத்தனமா முட்டு கொடுக்கக்கூடிய இந்த திராவிடத்தினால நடந்தது என்ன? இவங்களால தமிழக மக்கள் என்ன ஆயிருக்காங்க? அப்படி இந்த திராவிடம் என்னத்தை தான் கிழிச்சிருக்கு? பாண்டே மாதிரியான ஆட்கள் என்னதான் சொன்னாலும், எவ்வளவு டேட்டாக்களை எடுத்து போட்டாலும், தெளிவா புரிய வைக்கிற மாதிரி எவ்வளவு விஷயங்களை சொன்னாலும், நாங்க திமுகவுக்கு தான் முட்டு கொடுப்போம், உங்க கையால திமுகவை அடி வாங்க வைக்கிறதுக்குன்னு நாங்க முரட்டுத்தனமா முட்டு கொடுப்போம் அப்படின்ற மாதிரிதான் மாதேஷ் மாதிரி இருக்கக்கூடிய ஊடகவாதிகள் இருக்காங்க. அவங்க பண்றதெல்லாம் தப்பு, அவங்க சொல்றதெல்லாம் தப்புன்னு தெரிஞ்சிருந்தாலும் நம்ம ஊர் ஊடக பொறுக்கிகளால மட்டும்தான் இத மாதிரி தப்பா இருக்கக்கூடிய விஷயத்த சப்போர்ட் பண்ணி பேச முடியும். ஏன்டா இது மாதிரிலாம் பண்றீங்க, ஏன்டா இது மாதிரி அந்த கட்சிக்கு சப்போர்ட் பண்றீங்க, முரட்டுத்தனமா ஏன்டா முட்டு கொடுக்குறீங்கன்னு கேட்டா, நாங்க அந்த மாதிரிலாம் பண்ணவே இல்லையே, நாங்கெல்லாம் பக்கா பியூர் ஜேர்னலிஸ்ட், மக்களுக்கான ஜேர்னலிஸ்ட் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பானுங்க. மீறி கேள்வியை கேட்டா உருண்டு புரண்டு கதறி அழுவானுங்க. சோ அவ்வளவுதான் கைஸ் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். வணக்கம். ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.